வயநாட்டில் இழந்திருக்கக்கூடிய உயிர்கள் இருக்கிறதே, அத்தனை உயிர்களும் நிறைய கனவுகளை சுமந்திருக்கும் சகோதரர்களே, நிறைய கனவுகளை சுமந்திருக்கும். இளவயது உயிராக இருந்தால் நாம் திருமணம் முடிப்போம், பிள்ளைகள் பெற்போம், பெரிய அளவுக்கு வசதி வாய்ப்போடு வாழ்வோம் என்ற கனவுகளை சுமந்திருக்கும். சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தால் நன்றாக படிப்போம், படித்து டிகிரி வாங்க வேண்டும், பெற்றோர்களை கண்ணுங்கருத்துமாக பார்க்க வேண்டும் என்ற அந்த சின்ன இதயங்கள் அவ்வளவு பெரிய ஒரு பெரும் கனவுகளை சுமந்திருக்கும். பெண்கள் சொல்லவே வேண்டாம், பல ஆசைகளை சுமந்திருப்பார்கள். இஸ்லாம் கூறும் நல்லுலகின் மிகச்சிறந்த ஆட்சியாளராய் முஸ்லிம்களின் நெஞ்சத்தில் என்றும் ஹயாத்து நபியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபிகள் கோமான் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. அன்பிற்குரியவர்களே, மனித வாழ்க்கை செம்மையாக செல்ல வேண்டும் என்பதற்காக அப்பப்ப ஒவ்வொரு நிகழ்வுகளை அல்லாஹு தாலா நிகழ்த்தி சீர்கெட்டு போய் கிடக்கக்கூடிய சமூகத்தை தண்டனைகளின் மூலமாக சீர்படுத்த நினைப்பான். அந்த தண்டனைகள் சில நேரத்தில் மனம் ஏற்றுக்கொள்ளும்படியான லேசான தண்டனைகளாக இருக்கும். சில நேரத்தில் மனம் வெதும்பி போய் துயரப்படக்கூடிய வேதனைகளாகவும் இருக்கும். அல்லாஹு தாலா ரபுல் ஆலமீன் அப்படி ஒரு நியதியை வைத்து மனித வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொண்டிருக்கிறான். சகோதரர்களே, சில நேரத்தில் உபதேசங்களை அழுத்தமாக குர்ஆன் ஷரீஃபில் சொல்லக்கூடிய இறைவன், அது சம்பந்தப்பட்ட உலமாக்களை பேச வைக்கக்கூடிய இறைவன், நிறைய மக்களுக்கு தாவா என்ற அழைப்பு பணியை சில மக்களின் மூலமாக, தாயில் மூலமாக செய்ய வைக்கக்கூடிய இறைவன், சில நேரத்தில் அது பலனற்று போகக்கூடிய நேரத்தில் ஒரு பெரிய அளவுக்கு இயற்கை சீற்றத்தை ருத்ர தாண்டவம் ஆடச் செய்து இதன் மூலமாக மனித மனங்கள் தௌபாவின் பக்கம் வர வேண்டும், திருந்தி வாழ வேண்டும், அவர்கள் மோமினாக வாழ வேண்டும் என்று ரபுல் ஆலமீன் நினைத்து சில பல வேதனைகளை அல்லாஹு தாலா இந்த பூ உலகத்திற்கு அனுப்புகிறான். ஆனால் அனுப்பக்கூடிய அந்த இறைவனே தான் பாதிக்கப்படக்கூடிய மக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேள்வி கணக்கே இல்லாத உயர்ந்த சொர்க்கத்திற்குரியவர்களாகவும் மாற்றி விடுகிறான். காரணம், இப்போது வயநாடு, வயநாடு என்று சொன்னாலே இப்போது வயநாடு என்று மக்கள் பீதி அடையக்கூடிய அளவுக்கு கடவுளின் தேசம் என்று வர்ணிக்கப்பட்ட கேரளாவில் தான் பெரிய பேரழிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. சகோதரர்களே, கொரோனா வைரஸில் இருந்து இந்த போன்ற வெள்ளங்கள் கோரத்தாண்டவம் ஆடுகின்ற ஒரு பெரும் அபாய பூமியாக கேரளா மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து வருகிறோம். வயநாடு அழகான ஒரு பசுமை மாறாத கிஞ்சிற்றும் மனித மனிதனுடைய உள்ளத்தில் கவலைகளை கிஞ்சிற்றும் விட்டு வைக்காத அனைத்தையும் மறக்கடிக்க செய்யக்கூடிய இயற்கை சூழல் அந்த வயநாடு பகுதி. பல உயிரினங்கள் வாழக்கூடிய பகுதி. அதோடு கூடி இந்த இயற்கையோடு இயற்கையாக மனிதனும் ஆசைப்பட்டு அங்கு சென்று குடியேறிய பரிதாபம் இன்று அந்த வயநாடு மக்கள் வாழ்வதற்கே தகுதியற்ற வயநாடாக மாறிவிடக்கூடிய மாறிவிட்ட ஒரு கொடூரம் இப்போது அழிவுகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அன்பிற்குரியவர்களை இன்னும் தோண்ட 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 அபாயங்கள், மனித பிணங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சகோதரர்களே, நான் சொல்வது போல சொன்னது போல மனித வாழ்க்கையில் ஒரு டர்னிங் பாயிண்டை அல்லாஹ் தஆலா வைத்திருப்பார். அந்த டர்னிங் பாயிண்ட் கொடுத்த பிறகும் கூட அவன் மனித மனம் திருந்தவில்லை என்று சொன்னால் கடைசியில் அவனுக்கு புனிஸ்டாப் மட்டும்தான். டர்னிங் பாயிண்ட் பாயிண்ட் ஆஃபே கிடையாது அவனுக்கு. கடைசியில புனிஸ்டாப் மவுத்து மட்டும்தான். அந்த மௌத்துக்கு முன்னால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில பல சந்தர்ப்பங்களில் மனிதனை திருத்துவதற்கு சில நேரத்தில் அஹிம்சையை கையில் எடுக்கிறான், சில நேரத்தில் கொஞ்சம் அழுத்தமான தண்டனையையும் கையில் எடுக்கிறான். சகோதரர்களே, அந்த அழுத்தமான தண்டனை தான் இது என்று சொன்னால் அது மிகை அல்ல. அதற்காக வயநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பாவிகள், மற்ற நாட்டவர்கள் எல்லாம் பெரும் சீதேவிகள் என்று சொல்வதற்கில்லை. ஆனாலும் காலச்சூழல், அதே போல பூமியினுடைய நிலப்பரப்பினுடைய அந்த தன்மை, வேகமாக அடிக்கின்ற அந்த மழைக்காற்று, இதன் காரணமாகவும் மக்களுடைய ஜஹாலியத் என்று சொல்லக்கூடிய அறியாமையின் காரணமாகவும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்தேறுகின்றன. ஆளாளுக்கு என்ன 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 காரணங்கள் சொன்னாலும் ஒரே காரணம் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய நாட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி மாண்டு விட்ட, மரணித்து போய்விட்ட மனிதர்களை பற்றி சொல்லும் போது அஷ்ஷுஹதாஉ ஹம்சத்துன், அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதாக்கப்பட்டவர்கள் ஐந்து பேர் என்று சொன்னார்கள். அது எப்படி வாளேந்தி அல்லாஹ்விற்காக மார்க்கத்திற்காக போரிடுபவன் தானே ஷஹீத். அதை தவிர்த்து மீதி நாலு பேர் யார் என்று பார்க்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிளேக் நோயினால் பாதிக்கப்பட்டு, அதாவது தொற்று நோய், அது கொரோனாவாக இருக்கலாம், பிளேக் நோயாக இருக்கலாம், அல்லது காலராவாக இருக்கலாம், மொத்தத்தில் தொற்று நோயால் பாதிக்கப்பட்டு மரணத்தை தழுவியவர்கள் ஷஹீத் என்று சொன்னார்கள். அதற்கடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல் மப்தூன், வயிற்றுப்போக்கு. நான் சொன்னேன் அல்லவா, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு பெரிய அளவுக்கு காலராவின் தொற்றால் பாதிக்கப்பட்டு இறந்து போகக்கூடியவர்கள் ஷஹீதுகள். வல் கர்க், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகக்கூடியவர்கள், வெள்ளப்பிரளயத்திலே அல்லது வேற ஏதாவது இது போன்ற நீர்நிலைகளில் மூழ்கி இறந்து போகக்கூடியவர்கள், கடல் போன்ற நீர்நிலைகளில் இறந்து போகக்கூடியவர்கள் சுஹதா என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலும் சொன்னார்கள், வஸாஹிப் ஹதும், இடிபாடுகளில் சிக்கி கட்டடம் விழுந்து அல்லது மின்சாரம் தாக்கி இடிபாடுகளில் சிக்கி பூமியில் புதையுண்டு போய் இறந்து போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் சுஹதாக்கள் என்று சொன்னார்கள். கடைசியில தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஷ்ஷஹீத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதான வீரன் இருக்கிறான் அல்லவா, அவனும் ஷஹீது தான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அந்த அளவுக்கு ஒரு பெரும் அந்தஸ்தை, கேள்வி கணக்கே இல்லாத சொர்க்கம் ஷஹீதுக்கெல்லாம் ஏன் அவ்வளவு பெரிய அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் வேற ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ்வுடைய கருணை தான். இன்னைக்கு வயநாட்டுல இழந்திருக்கக்கூடிய உயிர்கள் இருக்கிறதே, அத்தனை உயிர்களும் நிறைய கனவுகளை சுமந்திருக்கும் சகோதரர்களே, நிறைய கனவுகளை சுமந்திருக்கும். இளவயது உயிராக இருந்தால் நாம் திருமணம் முடிப்போம், பிள்ளைகள் பெற்போம், பெரிய அளவுக்கு வசதி வாய்ப்போடு வாழ்வோம் என்ற கனவுகளை சுமந்திருக்கும். சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தால் நன்றாக படிப்போம், படித்து டிகிரி வாங்க வேண்டும், பெற்றோர்களை கண்ணுங்கருத்துமாக பார்க்க வேண்டும் என்ற அந்த சின்ன இதயங்கள் அவ்வளவு பெரிய ஒரு பெரும் கனவுகளை சுமந்திருக்கும். பெண்கள் சொல்லவே வேண்டாம், பல ஆசைகளை சுமந்திருப்பார்கள். வயது முதிர்ந்தவர்கள் அவர்கள் தனி கேட்டகரி. இப்படி நிறைய கனவுகளை சுமந்து அந்த கனவுகள் நிறைவேறாமல் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு மிஞ்சிவிட்டபடியால் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை விட தரம் குறைந்ததை தருவதற்கு வெட்கப்படுகிறார். அதனால் இழப்புக்கள் ஒரு பெரும் வலியை ஏற்படுத்தினாலும் நம்மவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அந்த இறந்து போன அந்த ஆன்மாக்கள் சுகதாக்கள் என்ற சுப செய்தி அந்த பேரிடி நேரத்திலும் அந்த பெரும் கவலை நேரத்திலும் ஒரு சின்ன ஆறுதலாக மனதில் ஒரு சின்ன நிம்மதியை தருகிறது. சகோதரர்களே, துவா செய்வோம். இந்த மரணம் பெரும் துயரம் தான், பெரும் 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 வேதனை தான், வலிதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற இயற்கை பேரிடர்களால் மரணமாவதிலிருந்து அல்லாஹு தஆலா எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. ஆனால் மரணமடைந்து விட்டால் சுபச்சோபனம் இருக்கிறது என்ற உண்மையையும் யாரும் மறுப்பதற்கில்லை சகோதரர்களே. அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு அற்புதமான பெண்மணி, நல்ல குரல் வளம் உள்ளவர். கிராத்தை ஓதினாரேயானால் சொக்கி போய் மற்றவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தில் மூழ்கி தவிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய குரல் வளத்தை அல்லாஹு தஆலா சிறந்த நூறானியத்தாக படைத்திருந்தார் இந்த உம்மு வரக்காவிற்கு. இந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, யா ரசூலல்லாஹ், என் குடும்பத்து மக்கள் நிறைய பேர் இருக்கிறபடியால் நான் இந்த கிராத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே சமர்ப்பணம் செய்வதற்காக, அதாவது நான் இமாமத் செய்வதற்காக, பெண்களுக்கு பெண்களை தொழ வைக்கலாம் அல்லவா, அந்த பெண்கள் எங்களுடைய குடும்பத்தாருக்கு நான் தொழ வைக்க நீங்கள் அனுமதி தர வேண்டும், இமாமத் செய்ய அனுமதி தர வேண்டும் என்று வேண்டுவார். இது அபுதாவுதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட வரலாறு, அந்த வரலாறை உங்களுக்கு நான் சுருக்கி தருகிறேன். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திறமை அவருடைய வீட்டின் அடுப்பறைக்குள்ளேயே முடங்கிவிடக் கூடாது என்பதை நினைத்த பெருமானார் அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டும் அவரை இமாமத் செய்ய பணி அமர்த்துவார்கள். வயது முதிர்ந்த ஒரு முஅத்தினை நியமனம் செய்து அந்த முஅத்தின் வாங்கு சொல்ல தன் குடும்பத்து மக்களுக்கு இமாமாக அந்த பெண்மணி என்ன செய்தார், தொழுது தொழ வைத்துக் கொண்டிருந்தார். சகோதரர்களே, இந்த உம்மு இந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஆசையை விட மேலாக ஒரு ஆசையை தன்னுடைய உள்ளத்தில் வைத்திருந்தார். என்ன ஆசை? அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுவது, ஷஹீதாவது, கேள்வி கணக்கே இல்லாத அந்த ரப்புல் ஆலமீனுடைய சொர்க்கத்தை எப்படியாவது பெற்றுவிடுவது என்பதை கங்கணம் கட்டி தங்களுடைய வாழ்க்கையின் லட்சியமாகவே அவர் வைத்திருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் கேட்பார், யா ரசூலல்லாஹ், பத்ர் யுத்தம் முடிந்து பத்ர் யுத்தத்திற்காக கிளம்பக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் கேட்பார், யா ரசூலல்லாஹ், எனக்கும் தாங்கள் அனுமதி தர வேண்டும், எனக்கும் அனுமதி தர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இல்லை யா உம்மு வரக்கா, பெண்களுக்கு தேவையில்லை, நீங்கள் வீட்டிலே இருந்து கொள்ளுங்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், நானும் ஒரு ஷஹீதாக இறைவனின் பாதையிலே உயிரை அர்ப்பணம் செய்தவளாக நானும் மாற வேண்டும் என்று அவர் கேட்பார். திரும்ப திரும்ப கேட்கிறபடியால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டென்று ஒரு உண்மையை சொல்வார்கள், யா உம்மு வரக்கா, நீ போர்க்களத்தில் வந்து கொல்லப்பட்டுதான் ஷஹீதாவாய் என்ற நிலை இல்லை, வீட்டிலேயே அல்லாஹ் உனக்கு அந்த கேட்டகரியை கொடுத்தாலும் கொடுக்கலாம், அந்த அந்தஸ்தை அந்த இஸ்ஸத்தை அல்லாஹ் கொடுக்கலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபச்சோபனம் சொல்வார்கள். கடந்து போய் விடுவார். நீண்ட காலங்களுக்கு பிறகு இப்படியே வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருக்கும். சையதுனா உமர் ரலியல்லாஹு, இந்த உம்மு வரக்காவுடைய குரல் எப்படிப்பட்ட குரல்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல ஹஸரத் உமர் ரலியல்லாஹு நகர்வல மக்கள் எப்படி இருக்கிறார்கள், மக்கள் தங்களுடைய ஆட்சியில் நன்றாக இருக்கிறார்களா அல்லது பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றனரா, தங்களுடைய ஆட்சியை பற்றி மக்கள் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பரீட்சித்து பார்ப்பதற்காக மாறுவேடம் பூண்டு நகர்வலம் போவது ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய பெரிய வேலையாக இருந்தது. பெரிய அளவுக்கு அந்த வேலையை செய்து கொண்டிருந்தார்கள் இரவு நேரத்திலே. அப்படி நகர்வலம் சென்றார்களே ஆனால் உம்மு வரக்காவின் வீட்டில் கிராத் ஓதப்பட்டுக் கொண்டிருக்கும். அந்த கிராத்தை சுவற்றின் நெருக்க நெருக்கமாக நின்று கொண்டு, சுவற்றில் அவருடைய சுவற்று, அவர் வீட்டு சுவர் இருக்கிறது அல்லவா, அவர் வீட்டு சுவற்றில் நெருக்கமாக நின்று கொண்டு உம்மு வரக்காவின் குரானிய ஆயத்துக்களை காது தாழ்த்தி கேட்கக்கூடிய வழக்கமுடையவராக இருந்தார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட பெண் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மோதிரக்குட்டு பெற்ற பெண் அல்லவா? அதனால் உம்மு வரக்காவின் குரலில் ஹஸரத் பெருமானார் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அந்த குர்ஆனின் இனிமையை சிறிது நேரம் காது தாழ்த்தி கேட்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை குர்ஆனிய சத்தம் கேட்கவில்லை. எப்பொழுதுமே தஹஜ்ஜத்தில் நடு இரவில் அல்லாஹ்வை எப்போதுமே தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண் திடீரென ஊமையாகி போனது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. சகோதரர்களே, ஏன் உம்மு வரக்காவினுடைய வீட்டில் இருந்து குர்ஆனிய சத்தம் வரவில்லை என்று சற்று துணுக்குற்றவர்களாக திடுக்கிட்டவர்களாக ஹஸரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு கொஞ்சம் என்ன செய்வாங்க, கதவு கிட்ட பார்ப்பாங்க. அல்லாஹ் அக்பர், உம்மு வரக்காவை போர்வையால் சுற்றப்பட்டு போர்த்தப்பட்ட, அதாவது கட்டப்பட்டிருக்கும், போர்வையால் ஒட்டுமொத்தமாக ஒரு மூட்டையை கட்டுவது போல கட்டப்பட்டிருக்கும். கடைசியில் பயந்தவர்களாக அந்த போர்வையை நீக்கி பார்க்கும் போது அல்லாஹ் அக்பர், நவுது பில்லா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், கொல்லப்பட்டிருப்பார்கள் ஹஸரத் உம்மு வரக்கா ரலியல்லாஹு. ஒரு காலகட்டத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ்விடத்தில் ஷஹீதுடைய அந்தஸ்து எனக்கும் கிடைக்க வேண்டுமே யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரத்தில் அல்லாஹ் நாடினானேயானால் அது உன் வீட்டிலேயே நீ இருக்கும் போதே கிடைத்துவிடும் என்று சொன்னார்கள் அல்லவா? வேறொன்றுமில்லை சகோதரர்களே, அடிமை, ஒரு கணவன் மனைவி அடிமையாக இருந்தார்கள். அந்த அடிமைகளுக்கு தன் இரக்கத்தின் காரணமாக உம்மு வரக்கா இப்படி ஒரு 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 உயில் சாசனத்தை எழுதினார்கள். என்ன சாசனம்? நான் இறந்த பிறகு நீங்க ரெண்டு பேரும் சுதந்திரமானவர்கள், இப்ப நீங்க அடிமைதான், நான் எப்ப வஃபாத் ஆகுறேனோ அப்ப நீங்க வந்து ஃப்ரீ பேட், சுதந்திரமானவர்கள், நீங்க பறந்து போயிடலாம், நிம்மதியாக வாழலாம்னு சொல்லி எழுதி வச்சிருப்பாங்க. அது அந்த பாவிங்க என்ன பண்ணணும்னு சொன்னா கிரிமினலா யோசிச்சு அவங்களுடைய இயற்கை மரணத்திற்கு காலதாமதம்லாம் செய்ய முடியாது, வெயிட் பண்ண முடியாது, நாம முடிச்சிட்டோம்னு சொன்னா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரீ பேட் தான் சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து போர்வையால் அந்த அம்மாவை மூடி அவர்களை கொலை செய்திருப்பார்கள். சகோதரர்களே, அதற்கு உமர் ரலியல்லாஹு அடைந்த அந்த திகிலுக்கும் மன வருத்தத்திற்கும் ஆக அளவே இல்லை சகோதரர்களே. என்ன செய்வார்கள் தெரியுமா? உடனடியாக உடனடியாக இந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து என் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்று ஆணையிடுவார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய ஆணை கிணங்க சல்லடை போட்டு தேடி அந்த ரெண்டு இப்லீசுகளையும் பிடித்து கொண்டு வரப்படும். உடனே உமர் ரலியல்லாஹு யாருக்கும் அவ்வளவு காலங்கள் செய்திராத, எந்த ஒரு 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 குற்றவாளிக்கும் செய்திராத ஒரு தண்டனையை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு செய்வார்கள். அந்த இருவரையும் சிலுவையில் அறைந்து கொலை செய்ய சொல்வார்கள். அதே போல சிலுவையில் அறைந்தவர்களுடைய தண்டனை நிறைவேற்றப்பட்டது. மதீனா நகரத்தில் முதன் முதலாக சிலுவையில் அறைந்து குற்றம் சிலுவை சிலுவையில் அறைந்து தண்டனை அளிக்கப்பட்ட குற்றவாளிகள் இவர்கள் தான் என்று எழுதப்படுகிறது. இது அபுதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சகோதரர்களே.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, இதில் நீங்கள் கவனிக்க வேண்டும், மரணத்தை அவர்கள் விரும்பினார்கள், மரணத்தை அவர்கள் எதிர்பார்த்தார்கள். தனக்கு அல்லாஹ்வின் பாதையில் ஒரு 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 பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். அவர்கள் கேட்டது போலயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தான். இப்போது மாண்டு போயிருக்கிறார்களே, மரணித்திருக்கிறார்களே, இந்த மக்களுடைய உள்ளம் ஒரு வேளை அதை எதிர்பார்க்காவிட்டாலும் எதிர்பாராத அதிர்ச்சி அவர்களை தாக்கி அவர்களை முடித்து விட்டபடியால் அவர்களும் சுகதாக்களே என்ற ஒரு நன்மாராயம் அந்த வயநாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. அது மட்டுமல்ல, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு, சையதுனா உமர் ரலியல்லாஹு அல்லாஹ்விடத்தில் ரப்புல் ஆலமீனிடத்தில் பிரத்யேகமாக கேட்கக்கூடிய துஆக்களில் ஒன்று, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன், யா அல்லாஹ் எனக்கு நீ ஷஹாதத்துடைய மரணத்தை தா, எனக்கு ஷஹாதத்துடைய மரணத்தை தா, ஃபீ சபீலிக, உன் பாதையில் எனக்கு ஷஹாதத்துடைய மரணத்தை தா. அது மட்டும் அல்லாமல் வஜஅல் மௌத்தி, என்னுடைய மௌத்தை நீ ஆக்கு, ஃபீ பலதி ரசூலிக, உன் ரசூலுடைய இந்த பூமியான மதீனா, இந்த மதீனாவிலேயே எனக்கு மரணத்தை ஆக்கு ஆண்டவனே என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அதிகம் அதிகம் துஆ செய்ததாக வரலாற்று கிரந்தங்களில் நாம் பார்க்கிறோம். அவர்கள் கேட்ட அந்த துஆவுடைய அந்த தாக்கம் ஹிஜ்ரி இருபத்தி மூன்று முஹர்ரம் மாதத்தினுடைய கடைசி பகுதி, ஃபஜ்ர், ஒரு ஃபஜ்ருடைய தொழுகை தொலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு. ஃபஜ்ருடைய தொழுகையை தொலை வைத்துக் கொண்டிருக்கும் போது அபு லோ லோ ஃபைரோஸ் என்ற மாபாவி என்ன செய்கிறான்? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்களை பின்னடியே வந்து குத்துவால் கொண்டு அவர்களை அப்படியே குத்தி என்ன செய்கிறான்? குத்தி விட்டு சொருவி விட்டு ஓடி விடுகிறான். அப்படியே நிலை தடுமாறி கீழே விழுவார்கள், நிலை தடுமாறி கீழே விழுவார்கள். மூன்று நாட்கள் சகோதரர்களே, அந்த குத்தீட்டியின் காயம், ரணம், தாழ முடியாத வலி, மரண வேதனையை அனுபவித்து அல்லாஹு தஆலாவிடத்தில் அவர்கள் கேட்ட அந்த துவாவை, கபூலியத்தை பெற்று இந்த உலகத்தை விட்டு மறைவார்கள். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த தொழுகையில கவனமற்று, தொழுகையில சோம்பேறித்தனமா இருக்கிறோமே, தொழுகையில அசட்டையா நிக்கிறோமே, தொழுகையில பொடுபோக்கா நிக்கிறோமே, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய படிப்பினையும் பாட பாடமும் இதில் இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பின்னாடி குத்தப்பட்ட அந்த குத்தீட்டியை எடுக்க முடியாமல், எசகுபெசாக மாட்டிக்கொண்ட அந்த குத்தீட்டியை எடுக்க முடியாமல் மக்கள் அவதியுற்றிருப்பார்கள். ரொம்ப துன்பப்படுறதை பார்த்துட்டு அவங்களால சகிக்க முடியாது. உமரே கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள், எடுத்து விடுகிறோம். இல்லை, என் உயிர் போகின்ற அளவுக்கு வலிக்கிறது, என்னை அப்படியே விட்டு விடுங்கள் என்று சொல்வார்கள். அப்படியே விட்டு விட்டால் அது இன்ஃபெக்ஷன்லாம் ஆயிரும். அப்படியே விட்டு விட்டால் அது பெரிய பாதிப்பையும் பெரிய வலியையும் அல்லவா கொடுக்கும். அது இரும்பல்லவா, அது உடலில் தங்கியிருக்கும் போது அது பெரிய அளவுக்கு உடலில் பாதிப்பை ஒவ்வாமையை ஏற்படுத்துமே என்று பல மக்கள் சொல்லியும் கூட அந்த வேதனை தாழ மாட்டாமல் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அந்த எசகு பசகாக சொருகி இருந்த அந்த ஈட்டியை எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டார்கள்.
பலவாறாக சொல்லி கடைசியில் சிறிது யோசித்த ஹஸரத் உமர் ரலியல்லாஹு, சரி நீங்க எடுங்க, ஆனா நான் சாதாரணமான நிலைமையில இருக்கும்போது எடுக்காதீங்க. நான் எப்போ அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டுறனோ அப்ப நீ என்னனாலும் பண்ணிக்கோ, என்னனாலும் பண்ணிக்கோ. லேசாக குத்தீட்டியை தொடும் போதே மரண வழியில் ஓ என்று அல்லாஹ் என்று கதறக்கூடிய ஹசரத் உமர் லேசாக அசைத்து வெளியே எடுக்க முற்படும் போது மருத்துவர்கள் தொடக்கூட அனுமதிக்க முடியாத, அனுமதிக்க விடாத ஹசரத் உமர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுவார். தக்பீர் கட்டிய உடனே மக்கள் எசகு பெசகாக மாட்டியிருந்த அந்த கத்தியை, அந்த குத்தீட்டியை மெல்ல சொருகிய குத்தீட்டியை மெல்ல அப்படி உருவி ஒரு மட்டுக்கும் வெளியில எடுத்து போட்டுருவாங்க. எந்த சலனமும் இல்லாமல் கிராத் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். சகோதரர்களே, இதுதான் இரையச்சம். ஒரு சின்ன ஈ மேல வந்து உட்கார்ந்தாலே சொறிவது என்ன, அசால்ட்டா அவர் நிக்கிறது என்ன, அவர் தொழுகையில இங்க இங்கேயும் பார்க்கிறது என்ன, அவர் தொழுகையில நிக்கிற அசம்பந்தம் என்ன, அவன் தொழுகையில நிற்கக்கூடிய அந்த லட்சணம் என்ன. சகோதரர்களே, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு எவ்வளவு பெரிய வேதனை! அந்த வேதனையின் ரணம் உச்சத்தை அடைந்த நிலையிலும் கூட தன்னவனான அல்லாஹ்வின் தர்பாருக்கு முன்னால் நிற்கின்ற நேரத்தில் சவமாக நின்றிருக்கிறார்கள், ஜனாசாவாக நின்றிருக்கிறார்கள். தொழுகையில் பிற்போக்குத்தனமாக இருக்கக்கூடிய, தொழுகையில் சோம்பேறிகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் இதில் சாட்டையடி இருக்கிறது. அபுல் ஆலமீனுடைய தொழுகையில் அங்குமிங்கும் பார்ப்பது, திருட்டு பார்வை பார்ப்பது, ஆ என்று கொட்டாவி விடுவது, கையை காலை அசைப்பது, பக்கத்துல என்ன செய்யறான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்ப்பது, என்ன செய்யறான்னு சொல்லிட்டு யோசிப்பது, கண்ட குப்பைகளையும் நெஞ்சத்தில் வைத்துக் கொண்டு அது என்ன இது என்னன்னு சொல்லி கற்பனை உலகத்தில் படைத்தவனின் அந்த தர்பாரிலேயே மிதப்பது, செல்போனையே பார்த்து கொண்டிருப்பது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முன்னாடி செல்போன் இப்படி இருக்கும், தொழுகையில தான் நிப்பாரு, செல்போன்ல வந்துகிட்டு இருக்கும், ரிங்டோன் வந்துகிட்டு இருக்கும். ரிங்டோன் வரும்போது அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, கவுத்தி தான் கிடந்துச்சு, அவர் தொழுகையை முறிச்சிட்டு பார்த்திருந்தா கூட மனசு ஆறி போயிருக்கும். தொழுகை நடந்துகிட்டே இருக்கு, அந்த கவுந்து கிடந்த சஜிதாவுல கிடந்த செல்போனை அப்படியே எடுத்து என்ன செய்யறாரு, தக்பீர் முழக்கம் மேல தக்பீர் தாரிமாக்கு கொண்டு வர்ற மாதிரி அப்படியே நிமித்தி பார்க்கிறார். ஓ இவரா, ஆஹ் அடுத்து இருக்கும், அடுத்து சமியல்லா, அடுத்து சஜிதா. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை ஒரு பெரிய பாலபாடம் சகோதரர்களே. ஆக மரணத்தின் வேதனை ஒரு பெரிய வலியை ஏற்படுத்தினாலும் கூட அந்த மரணம் ஒரு சுபச்சோபனம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. துஆ செய்யுங்கள். தர்மம் ரெண்டு வகை சகோதரர்களே. ஒரு தர்மம் மேல்மிச்சமாக நாம் செய்யக்கூடிய தர்மம். என் கையில் காசு இருக்கிறது, நான் கொடுக்கிறேன் என்ற தர்மம் ஒரு கேட்டகரி. இன்னொரு தர்மம் எப்படிப்பட்டது தெரியுமா? இன்னொரு தர்மம் எப்படிப்பட்டது என்றால் அது அற்புதமானது. தன் வயிற்றில் பசியோடு, கண்களில் வறுமையோடு, எதிர்பார்ப்போடு ஒரு ஏழை உங்களை நாடி வருகின்ற நேரத்தில் உங்கள் கையில் காசு இல்லாவிட்டாலும் எங்கேயாவது எப்படியாவது புரட்டி கொண்டு அந்த ஏழையின் பசியாற்றக்கூடிய தர்மம் அர்த்தபுஷ்டியானது. அல்லாவின் நெருக்கத்தை பெறக்கூடியது, குர்பத்தை பெற்றுத் தரக்கூடியது. ஒரு தர்மம் மேல் மிச்சமானது, கையில் இருக்கிறது கொடுக்கிறேன், அவ்வளவுதான். ஆனால் இன்னொரு தர்மம் எதிர்பார்த்து நிற்கிறான், அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும். நானோ ஏழை, ஆனாலும் என் ரப்புல் ஆலமீன் எனக்கு சொல்லி தந்தது அல்லவா? நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, என் அடியானே பசி என்று வந்தேன், நீ எனக்கு உணவளிக்கவில்லையே. என் அடியானே ஆடை என்று வந்தேன், எனக்கு நீ ஆடை அளிக்கவில்லையே. என் அடியானே நோயாளியாக நான் முடங்கி கிடந்தேன், என்னை நோய் விசாரிக்க வரவில்லையே. என் அடியானே தாகம் என்று தண்ணீர் கேட்டேன், நீ எனக்கு தண்ணீர் தரவில்லையே. அந்த ஹதீஸை நீங்க அப்படியே கொண்டு வந்தார் மனக்கண் முன்னால். இப்போது அவன் கேட்கிற நிலையில் இருக்கிறான் அந்த வயநாட்டவன், கேட்கின்ற நிலையில் இருக்கிறான் அந்த வயநாட்டவன். அள்ளி கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் அது சம்பந்தப்பட்ட முழு அறிவிப்பு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தரப்பட்டு நமது கோடம்பாக்கம் வட்டார ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக நம்முடைய மஹல்லாவில் இருந்து கலெக்ட் செய்யப்படும். எதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே சொல்றேன்னா, அடுத்த வாரம் அதுக்கு தக்கவாறு நீங்க வருவீங்கன்றதுக்காக ஒரு நம்பிக்கையை, உங்கள் மீதுள்ள அந்த ஒரு எதிர்பார்ப்பை நான் வைத்தவனாக நான் இப்போதே சொல்லிவிடுகிறேன். இறந்து கிடப்பவன் இந்துவாக இருக்கட்டும், இறந்து கிடப்பவன் கிறிஸ்தவனாக இருக்கட்டும், இறந்து கிடப்பவன் முஸ்லீமாக இருக்கட்டும், அவன் அல்லாவின் உயிர் என்பதை மட்டும் மறந்துவிடக் கூடாது. ஒரு நாயின் கூக்குரல் ரொம்ப ஒரு பெரிய அந்த மரண ஓலம் பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தியது. ஒரு காணொளி, அந்த காணொளியில் அது கத்துகிறது சகோதரர்களை, புதையுண்ட மண்ணில் வெளியே தலையை நீட்டியவாறு ஆ ஆ என்று கத்துகிறது, குலைக்கிறது. என்னத்துக்கு இப்படி குலைக்குது? தன் உயிரை காப்பாத்துறதுக்கு தான் குலைக்குது போல இருக்குண்டு. அந்த மீட்பு படையினர் மீட்பு படையினர் அன்னை செய்யறாங்கன்னு சொன்னா மண்ணை கொத்தி அந்த நாயை வெளியில எடுக்கும் போது அப்பவும் அது கத்துகிறது. கொஞ்சம் சுற்றி பார்த்தா அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அது பெற்றெடுத்த பிள்ளைகள் குட்டிகள் ஒரு பக்கம் புதைந்து கிடக்கின்றன. அதை எடுத்து விடுங்கள் என்று அது சொல்லாமல் சொல்கிறது. பாஷை தெரியாதல்லவா? அதனால் தன்னுடைய பாஷையான தன்னுடைய பாஷையான அல்லாஹ் தனக்கு தந்த பாஷையை வைத்து வைத்துக் கொண்டு குலைத்து குலைத்து தன் தாய் பாசத்தை வெளிப்படுத்துகிறது. அதனால் எத்தனையோ மக்கள் புதையுண்டு கிடக்கக்கூடிய மக்களில் தாயை இழந்த, தந்தையை இழந்த எத்தனையோ நிர்கதியான மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றனர். அந்த மக்களுக்கு உங்களாலான தொண்டுகளை, உங்களாலான முயற்சிகளை செய்து கொண்டே இருங்கள். படைத்தவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய கைமாறு என்பது மட்டும் உங்களுடைய நெஞ்சத்தில் ஆணியை போல அரைந்து அறைந்து இருக்கட்டும் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பசுமைத்தானி போல பதிந்திருக்கட்டும் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இது போன்ற துயரங்களை, சகிக்க முடியாத அந்த துயரங்களை விட்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த இந்திய திருநாட்டை பாதுகாப்பானாக. கேவலமானவர்கள் இதையும் வைத்துக் கொண்டு அரசியல் பேசிக் கொண்டிருக்கின்றனர். மிருகத்தை விட கேவலமானவர்கள் இதையும் வைத்துக் கொண்டு பொழைப்பு நடத்திக் கொண்டிருக்கின்றனர். அந்த கேடுகிட்டவர்களை பற்றி எந்த அக்கறையும் நீங்கள் படாமல் உங்கள் பணி சிறந்த பணி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபியுங்கள். ஒரு அழகான ஒரு பெண்மணி, அவளுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்ய வேண்டும், சஃபீனா, ஒரு நர்ஸ், செவிலி. யாரும் போக முடியாது அந்த பாதையில. காட்டாற்று வெள்ளம், கரைந்தோடக்கூடிய வெள்ளம், கரை புரண்டு ஓடக்கூடிய வெள்ளம். அந்த வெள்ளத்தில் ஆம்பளைங்க இல்லாததுனால அந்த அம்மா சொல்றாங்களே, என்ன அனுப்பி வைங்க, நான் போறேன். இந்த வெள்ளத்துல எப்படி நீ போவ, எனக்கு கயிறு மட்டும் போட்டு கொடுத்துருங்க, நான் போய்க்கிறேன். நான் போய் முதல்ல போய் நான் சிகிச்சை பண்ணணும், அங்குள்ள காயம்பட்ட மக்களுக்கு சிகிச்சை பண்ணணும்னு சொல்லி தனி ஒரு மனுஷியாக இஸ்லாமிய மார்க்கத்தையே தலைநிமிரச் செய்து எத்தனை கொம்பன்கள் வந்தாலும் சரி, மிருகங்கள் வந்தாலும் சரி, இஸ்லாத்தினுடைய நற்பெயரை களங்கப்படுத்துவதற்கு எவன் வந்தாலும் சரி, இஸ்லாமிய மார்க்கம் மனிதநேயமானது என்பதை நிரூபிக்கக்கூடிய விதத்திலே நேற்றோ அல்லது இன்றோ அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, தனி ஒரு மனுஷியாக கயிற்றில் தொங்கியவாறு அந்த காற்றாற்று வெள்ளத்தை கடந்து அந்த பெண் புயல் சென்று அங்குள்ள மக்களுக்கு சிகிச்சை அளித்த அந்த அப்பழுக்கற்ற நெஞ்சார்ந்த ஒரு காணொலியும் வரை வலைத்தளங்களிலே வைரலாகி வருகிறது சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இவர் போன்று எத்தனை மக்கள் உதவி செய்கின்றனரோ அத்தனை மக்களுக்கும் கருணை காட்டுவானாக. எல்லா மக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. துயரத்தோடு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு படைத்தவனே ஆறுதல் தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.